என்னை விட்டு நீங்கிய சனி. ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணா கால் பண்ணியிருந்தார். கனவே கொமெண்ட்ஸ்லேயும் சொன்னீங்க, தம்பி வீடியோ எடுத்து போட்டது கூட பிள்ளைதானு சொல்லி. புலம்பெயர் மக்கள் காசு கட்டி ஏமாறுற ஒரு விஷயத்தை பற்றியும் காய்க்க போகிறோம். ஆனால் கை கால் இருந்தும் ஏன் நீங்கள் வேலையை போகாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை. என்ன பஞ்சியாக இருக்குமோ என்னன்னு சொல்ல தெரியலை. ஏன்னா ஆரம்ப காலத்துல எல்லாம் கடவுளை கண்ணால் கண்டேன்னு சொல்லி சொல்லுவீங்க, சரியா? இப்போ ஏன் ஒருத்தருமே காண்றையில் ஒரு மணி ஒன்று பூட்டி விடுறாரு, எலக்ட்ரிக் மணி இல்லை. அப்போ தேவையில்லா காசு, அந்த தேவையில்லா காசு எங்கேருந்து போகுது? உங்கள்கிட்ட இருந்தாலும் ரோட்டை மாறி நீ அங்கே மாறி மறைச்சு பெரிய பந்தா காட்டி தான் கோயிலை சுற்றி நிறையணும் சாமியை. அப்போ சுற்றி அதில் எத்தனை ஆம்புலன்ஸ் நிற்குது, பின்னுக்கு எத்தனை பஸ்ஸுகள் நிற்குது. உங்களோட வீட்டு அந்த நில வாசல் இருக்குது தானே, அந்த வாசல் அது பிள்ளை, அது வாஸ்து சாஸ்திரப்படி அங்கே வரக்கூடாது, அது அங்கால வரணும். உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு சந்தோஷமான செய்தின்னு சொல்லி சொல்லலாம், ஒரு கவலைக்கிடமான செய்தின்னு சொல்லலாம். எதுன்னு சொல்கிறேன்னு சொல்லி தெரியலை, பார்க்குற நீங்கள் அதுக்கு புரிஞ்சு கொள்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னை விட்டு நீங்கிய சனி, இந்த சனி என்னை விட்டு போயிட்டுது. என்ன தம்பி இப்படி நான் கேட்குறேன்னு சொல்லி யோசிக்கல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு குறிப்பிட்ட சில காலம், கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று வந்துட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஸ்ட்ரைக் என்னத்துக்காண்டி வந்தது, ஏன் வந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி எடுத்து போட்டு நாங்கள், ஒரு இசை நிகழ்ச்சி. அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிறுவனம் எங்களுக்கு ஸ்ட்ரைக் அடிச்சிருந்தவர். எனக்கு மட்டும் அடிக்கல, குறிப்பிட்ட சில யூடியூபர்ஸுக்கு அந்த வீடியோக்கள் யார் யார் போட்டுச்சுனமோ எல்லா யூடியூபர்ஸுக்கும் அடிக்கல. அதுலேயும் ஒரு சில குறிப்பிட்ட யூடியூபர்ஸுக்கு தான் அந்த ஸ்ட்ரைக் போட்டிருந்தவர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் கதைச்சு ஸ்ட்ரைக் எடுபடையில். அதுக்கு பிறகு நாங்கள் வீடியோக்கள் போட்டிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த சனி, அந்த ஸ்ட்ரைக் என்னை விட்டு போயிட்டுது. அதாவது நொதர்ன் சனி என்ற இடத்துலேருந்து வந்த சனி எங்களை விட்டு போயிட்டுன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சந்தோஷமான செய்தி. அதாவது கிட்டத்தட்ட 3 மாதமாக நான் இதுக்கான தான் வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன். நான் அந்த ஸ்ட்ரைக் போகணும் போயிடும்னு சொல்லி நம்பி வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன், போயிட்டுது. அந்த வகையில் சந்தோஷம். நீங்கள் கனவே கொமெண்ட்ஸ்லேயும் சொன்னீங்க, தம்பி வீடியோ எடுத்து போட்டது கூட பிள்ளைதானு சொல்லி. உண்மையிலே நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளணும். அதாவது நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுத்து போகிறது, நானும் மற்ற சைடு ஒரு சில யூடியூபர்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக தான் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். அவையில் ஊக்குவிக்கணுமோ ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நோக்கத்தில் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். இல்லை, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே யாழ்ப்பாணத்தில் நடக்குது, யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது, என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்சிப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்கான தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ எடுத்து போகிறோம். நாங்களே தவிர இதுக்கு ஆதரவு கொடுக்கணுமோ இல்லைன்னு சொன்னால் அதை நாங்கள் ஊக்கப்படுத்துறதான்னு நினச்சிக்கொள்ளாங்க. என்ன சொன்னால் நான் ஒரு சில வீடியோக்கள் போட நீங்கள் நிறைய பேர் காமெண்ட்ஸில் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ கட்டாயம் தேவையா, ஏன் இந்த வீடியோ போடுறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. உண்மையிலேயே ஒரு ஒரு நியூஸில் ஒரு விஷயத்தை போடைக்க நீங்கள் அதை பார்த்துட்டு பேச விடுறீங்க தானே. அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு சில நிகழ்ச்சிகள் இப்படி நடக்குதேன்னு சொல்லி காட்டுறோமே தவிர நாங்கள் அதை ஊக்கப்படுத்துகிறோமோ ஆதரவு கொடுக்கணுன்ற அர்த்தம் இல்லை. ஏன்னா அண்மையில் அந்த விசாக் வீடியோ போட்டதுக்கு நீங்கள் நிறைய பேர் கொமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, ஏன் இதை எடுத்து போட்ட நீ, என்னத்துக்கு போட்ட நீன்னு சொல்லி கணக்கு வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. இந்த விஷயம் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டணுன்ற நோக்கத்துக்கான தான் போட்டேன் நான், தவிர வேறு எந்த நோக்கமுமே இல்லை. இல்லாட்டி நாங்கள் வீடியோ போடாட்டி உங்களுக்கு தெரிஞ்சுக்காது இப்படி நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? இல்லை தானே. அதால் நடக்கிறது நடக்கிற மாதிரி காட்டுறோம், அது ஒன்று தானே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமுமே இல்லை. சரி, நாங்கள் இப்போ இதுக்கு வருவோம். அதாவது இந்த சனி விடைபெற்று போயிட்டுது. கிட்டத்தட்ட 3 மாதமாக நான் பார்த்து கொண்டு வந்து நான் போயிட்டுது. கிட்டத்தட்ட போய் ஒரு 3-4 நாள் ஆயிட்டுது. அதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் எடுத்து போட்டு கொண்டிருக்கேன். இந்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து வேறு வேறு யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கும் வந்திருந்தது. ஆனால் அது எல்லாருக்குமே எடுத்துட்டு நம்ம இந்த ஸ்ட்ரைக் எனக்கு மட்டும்தான் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு மட்டும்தான் எடுக்காம இருந்திருந்தது இந்த ஸ்ட்ரைக். ஏன்னு சொல்லி சொன்னால் நான் தானே கணக்கு காய்ச்சி போட்டேன். நான் இந்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் போட்டதுக்கான அடிப்பட்ட ஸ்ட்ரைக் இல்லை. அதில் யார் யார் என்ன மாதிரி கதைச்சுனாங்கண்டு பார்த்து வச்சு தான் போடப்பட்ட ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் 2 வீடியோ போட்டேன். ஒன்று மியூசிக் ப்ரோக்ராம் ஒன்று போட்டேன். அதுக்கு பிறகு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் இந்த மியூசிக் ப்ரோக்ராம் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, என்னென்ன பிழை சரின்னு சொல்லி கதைச்சு கொஞ்சம் போட்டுனாங்க. இந்த டிக்கெட் எல்லாமே ஃபேக் டிக்கெட்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நானே. அப்போ அதெல்லாமே கதைச்சு ஓப்பனாக கதைச்சு போட்டேன் நான். இந்த கதைச்சதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் இந்த ஸ்ட்ரைக் எடுக்கப்படலைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நானும் திருப்பி கிட்ட போய் கேட்கல, இந்த ஸ்ட்ரைக் எடுங்கன்னு சொல்லி நான் கேட்கல. அதெல்லாம் எனக்கு எடுக்கவும் இல்லை. இப்போ 3 மாதம் முடிஞ்சு அந்த ஸ்ட்ரைக் போயிட்டுது. அது இப்போ கதைச்சு கொண்டிருக்கேன். ஆக மொத்தம் அந்த சனி விட்டு போயிட்டுதுன்னு சொல்லி நாங்கள் நினைச்சுக்கொள்வோம். ஆனால் உண்டு ஒருத்தனை ஒரு விஷயம் சொல்லி வந்தானே, ஒருத்தன்லேருந்து என்னென்ன எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்தா பிறகு அவனை தூக்கி எறிகிற மாதிரி, இந்த புளிஞ்சு தூக்கி எறிகிற மாதிரி, அதே மாதிரி தான் எங்களுக்கு அந்த ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களை வச்சு ஏர்போர்ட்லேருந்து என்னென்ன விஷயங்கள் அந்த அந்த அதாவது அந்த நிகழ்ச்சி எவ்வளோத்துக்கு ப்ரொமோட் பண்ணலாமோ அவ்வளோத்துக்கு ப்ரொமோட் பண்ண பிறகு அந்த நிகழ்ச்சியில் போட்ட வீடியோக்காண்டி ஸ்ட்ரைக் அடிச்சிருக்கணும்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஆட்கள்ன்ட்டு நீங்கள் நினைச்சுக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் இலவசம்னு சொன்னது, பிறகு காசுன்னு சொல்லி, பிறகு டிக்கெட் காசு சொல்லி திருப்ப கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தது. அது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிக்கெட்டில் கூட இந்த நிகழ்ச்சி நாங்கள் வேற ஒரு தொலைக்காட்சிக்கு விற்க போகிறோம்னு சொல்லி எந்த இடத்துலையுமே எழுதப்படையில. மற்றது இந்த நிகழ்ச்சியை வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லி அந்த இசை நிகழ்ச்சியில் எந்த இடத்துலையுமே காட்சிப்படுத்தப்படையில. கேமரா நோட் அலவுட், வீடியோ note அலவுடுன்னு சொல்லி எந்த இதுவுமே இல்லை. அதால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், பார்க்கலீங்க உங்களுக்கு புரியும்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது அந்த இசை நிகழ்ச்சி எல்லாம் காசு கொடுத்து பார்த்தீங்க. இப்போ உங்கள்கிட்ட அனுமதி இல்லாமக்கே உங்களோட முகம் இன்னொரு டிவி சேனலில் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கை கூட எடுக்கலாம், அவ்வளோத்துக்கெல்லாம் இருக்குது. சரி, இதை நாங்கள் விடுவோம். இதை கதைச்சு பிரியோசனம் இல்லை, நீ நடந்து இவ்வளோ காலம் ஆயிட்டுது. இந்த ஸ்ட்ரைக் முடியும் மட்டும் பார்த்துக்கணும். நான் ஒரு சில விஷயங்கள் கதைப்போம். இதுக்கு மேலேயும் ஒரு விஷயங்கள் கதைக்கணும்னு யோசிச்சு நான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், ஏன் அதில் கதைச்சு தண்டுவான்னு சொல்லி அப்படி விடுவோம், விட்டுட்டு போய்க்கொள்வோம். மற்ற இன்னொரு விஷயம், இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அரசாங்க கற்க நெறிகள் எல்லாமே இருக்குது, தனியார் கற்க நெறிகளும் இருக்குது. அந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச இடங்களை படித்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது தனிப்பட்ட விருப்பம், நாங்கள் எதுவுமே கதைக்க இயலாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளும். சில சில நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி அந்த இது இருக்குதானே, யூனிவர்சிட்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணப்படாமைக்கு இயங்கிக் கொண்டு இருக்குது. சில சில குறிப்பிட்ட பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே இயங்கிக் கொண்டு இருக்குது. நீங்கள் அதில் படிக்க எத்தனையோ காசை கட்டி படிக்கிறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பாஸ் அவுட் ஆகி வந்த பிறகு அடுத்த கட்டம்னு சொல்லிக்க ஒரு கேள்விக்குறி வரும். அதுக்கு மேலே நீங்கள் படிக்க போக முதல் அந்த நிறுவனத்தை பற்றியோ அந்த கல்விசார் அந்த இடத்தை பற்றி நீங்கள் முழுமையாக நீங்கள் அறிஞ்சு போட்டு அது போய் படிச்சு கொள்ளுங்க. இது ஒரு அதாவது நீங்கள் ஒரு படத்தை படிக்க போகிறீங்கன்னு சொன்னால், தனியார் நிறுவனத்தை படிக்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் படித்து பாஸ் அவுட் ஆனாக்களை கேட்டுக்கொள்ளுங்க. இதில் படித்து நாங்கள் போனால் பாஸ் அவுட் ஆன அப்புறம் வேலை கிடைக்குமா, இலங்கையில் வேலை எடுக்கலாமா, இல்லாட்டி வெளிநாட்டிலாம் வேலை எடுக்கலாமான்னு சொல்லி எல்லாம் கன சந்தேகங்கள் கன கேள்விகள் இருக்குது. அதுக்குரிய பதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முதல் படித்து போனாங்கிறது தான் தெரியும். அவையெல்லாம் உண்மையாகவே அந்த என்னென்ன விஷயங்கள் அவை ஃபேஸ் பண்ணல, அதாவது என்னென்ன எதிர்கொண்டு வேணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவீங்க. அதுக்கு மேலே நீங்கள் காசை கட்டி எத்தனையோ லட்சம் கட்டி தான் படிக்க போறீங்க. 5 லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் மட்டும் கோர்ஸுகள் எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் அது கட்டி படிக்க போகிறீங்க, அதுக்கு மேலே அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம். இல்லை அரசாங்க நிறுவனங்கள்லையும் இலவசமாக படிச்சுக்கொள்ளலாம். அதுக்குரிய நிறைய வழிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களை விளங்கும் நினைக்கிறேன். படித்தாக்கள்லானே எல்லாம் நீங்கள் பார்த்து செய்வீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான விஷயம், அதாவது புலம்பெயர் மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதாவது புலம்பெயர் மக்கள் காசு கட்டி ஏமாறுற ஒரு விஷயத்தை பற்றியும் காய்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் புலம்பெயர் நாட்டிலேருந்து நல்ல நோக்கத்துக்காண்டி எங்களோட நாட்டுக்கு நீங்கள் உதவி செய்யணும், கஷ்டப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கணும், அவங்க கஷ்டத்தை போக்கணும்னு சொல்லி நிறைய வழிகளில் நீங்கள் உதவி செய்து வந்து வாரீங்க. நல்ல விஷயம், உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனால் நான் என்னை பொறுத்தவரை என்ன யாரு கேட்டாலும் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது நீங்கள் உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் நேரடியாக வந்து உதவி செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன் நான். ஏன்னு சொன்னால் என்னோட மூலம் போய் அவர் கொடுக்கலைன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று வரலாம், இல்லாட்டி அவர் பாதி காசு எடுத்து போட்டு பாதி காசு கொடுத்தோன்னு சொல்லி கதை வரலாம், காசை கொடுத்தோன்னா ஆக்களை காணையிலேன்னு சொல்லி ஒரு கதை வரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் எனக்குமே சொல்லியிருக்கிறேன், ஆக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன். அதான் சொன்ன நான் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது நீங்கள் உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் எப்படியுமே ஒரு வருஷத்தில் ஒருக்கா ஆனாலும் இல்லாட்டி 2 வருஷத்துக்கு ஒருக்கா ஆனாலும் இலங்கைக்கு வருவீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட அம்மா அப்பா அனுப்பினோம், ஒரு சகோதரர்கள் மாதிரிலாம் அனுப்பினோம், அவையின் மூலம் உதவி செய்து கொள்ளுங்க. இப்போ இன்னொரு ஆள் மூலம் உதவி செய்ய போகிறதால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இதை நான் சொல்லிக்க தம்பி நீயும் செய்ய மாட்டேன் செய்கிறாங்க விட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் ஒரு கருத்துக்கள் சொல்லலாம். நான் உங்களை செய்ய தேவையில்லை ஒரு வார்த்தை கூடி சொல்லல, செய்யுங்கோன்னு தான் சொல்கிறேன். அதே நேரடியாக வந்து செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ அண்மையில் ஒரு எனக்கு ஒரு அண்ணா ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணா கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணினா நான் அப்போ வெளியில் நின்றதால ஆன்சர் பண்ண முடியாமல் போயிட்டு அப்புறம் நான் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். அண்ணா இது அவசரமாண்ணா, நீங்கள் எனக்கு அவசரம்னு சொன்னால் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் வெளியில் நிற்கிறேன், முடிய கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னான். அப்போ தம்பி நான் கொஞ்சம் காசை ஏமாந்து போட்டேன், இப்படி நடந்துட்டு எனக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும், என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்போ நானும் அவருக்கு தொடர்பு கொண்டு கேட்டேன். அப்புறம் கால் பண்ணி கதை கேட்க சொன்னார் அண்ணா. என்னென்னு சொல்லி சொன்னால், தம்பி எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்துச்சு இலங்கையிலேருந்து. கோல் வந்து ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சரில் நினைக்கிறேன், ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் கோல் வந்திருக்கு. இலங்கையிலேருந்து கால் பண்ணி தாங்கள் யாழ்ப்பாணம் குறிப்பிட்ட இடத்தை நான் சொல்ல விரும்பல, அது சொன்ன இடமும் பிள்ளை தான். இப்போ நான் அந்த இடத்த சொல்கிறதால அந்த இடத்துக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடும், அதில் அந்த இடத்த சொல்லல. யாழ்ப்பாணத்தில் ஒரு குறிப்பிட்ட இடம் உண்டு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தானும் தன் பிள்ளை தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பெண் ஒரு ஆள் கதைச்சிருக்கிறார் அந்த அண்ணாவோட. தான் சாக போகிறேன், எனக்கு இதுக்கு மேலே இருக்க முடியாத கிடக்கு, இந்த பிள்ளையும் பாவம், பிள்ளைக்கு உணவு கூடி வேண்டி கொடுக்க எனக்கு வழி இல்லாமல் கிடக்கு, அவ்வளவு கஷ்டமாக இருக்குது, கணவரும் இல்லை, தன் அம்மாவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கிற விதங்களை பார்க்க அந்த அண்ணா உண்மைன்னு தான் நம்பியிருக்கார். அது உண்மையாக இருக்கலாம், இல்லாமைக்கும் இருக்கலாம், அது வேற கதை. சரி வந்துட்டு அப்போ அந்த அண்ணாவும் ஆதாரத்துக்கு நீங்கள் என்னென்ன நம்புறேன்னு சொல்லி கேட்க, இப்போ பேர்த் இறப்பு சான்றிதழ், அதாவது டெத் சர்டிஃபிகேட் இருக்கு தானே, உங்களோட கணவற்றையோ இல்லாட்டி உங்கள் அம்மா அதில் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருக்கார். கேட்க அனுப்பின உடனே அந்த டெலிட் எவ்ரிவன் கொடுத்து அழிக்கலாம் தானே, அந்த அன்சென்ட் அதில் கொடுத்து அழிக்கலாம், அழிச்சா ரெண்டு பேருக்குமே அழிபடும். அப்படி ஒரு முறையில் அனுப்பின உடனே அழிச்சிருக்கிறான். அப்போ இந்த அண்ணாவும் சரி உண்மைன்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட 1000 யூரோ இலங்கை காசுக்கு 3 லட்சத்தி சொச்சம் வந்தது போல். அந்த நான் சொல்லிக்க 3,21,000 ஏதோ சொல்ல ஞாபகம் இல்லை, 3 லட்சத்தி சொச்சம், சரி 3 லட்சம் வச்சுக்கொள்ளுங்க. 3 லட்சம் காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா அனுப்பிட்டார். அனுப்பின வைஃபும் சேர்ந்து தான், அந்த குடும்பமாக சேர்ந்து எல்லாம் கதைச்சு பேசி அனுப்பியிருக்கிறேன். அனுப்பின பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோன் நம்பர்லேருந்து எந்த வித கோலுமே திருப்ப எடுக்க முடியாது கிடக்கு. அதாவது இவர் எத்தனை முயற்சி செய்தாலும் அந்த ஃபோனை ஆன்சர் பண்ணினோம் இல்லை, ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டுனோம். சரின்னு சொல்லிட்டு அந்த பேங்குக்கு தானே காசு அனுப்பினவர், அந்த ஐசி நம்பர் அதில் எல்லாம் வச்சு அந்த நான் இப்போ இலங்கையில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்கார். இப்படி தான் காசு ஏமாந்து போட்டேன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்கார். அதில் பார்த்துச்சுன்னா கொஞ்சம் காலத்தில் அரெஸ்ட் பண்ணக்கூடும், அதாவது அதில் கைது செய்யக்கூடும். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நான் இதுக்கு முதல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எத்தனை வீடியோக்களை சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்கு தயவு செய்து காசில் நேரடியாக கொடுக்காங்க, வார நேரம் உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். நீங்கள் செய்கிற நீங்கள் நல்ல விஷயம் தான் செய்யுங்க, நான் செய்யறேன்னு சொல்லி சொல்லல. ஆனால் அது சரியான முறையில் சரியான ஆளூடாக இல்லாட்டி நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் உதவி செய்து கொள்ளுங்க. ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ ஒரு இடத்துக்கு போனால் கூடி நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறோம்னு சொன்னால், வீடியோ எடுக்கிறீங்களா அப்போ எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறேன். இப்போ நாங்கள் வீடியோ எடுத்தாலே உதவிதான் ஒரு இதில் போகுது. இப்போ உதவி கேட்குறாங்களா யார்? ஒரு உண்மையாக கஷ்டப்பட்டாக்கள். இப்போ என்ன கஷ்டம் இருந்தால் ஒரு தொழில் முயற்சி கேட்குறாக்கள் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதே கஷ்டம் கஷ்டம் வந்து காசு கேட்குறாக்களும் இருக்குது. அதால் இப்போ தொழில் முயற்சி செய்கிற ஆளுக்கு நாங்கள் இதை உதவி செய்தோம்னு சொன்னால் அதுகள் அதை வச்சு முன்னேறி வரங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் அதுக்கு செய்யலாம். இல்லை எனக்கு காசு தந்தவன்னு சொல்லி தெரியும் தானே. அவன் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வார நீங்கள் ஒரு காசு கொடுத்துட்டு போயிடுவீங்க. பிறகு என்றால் வரைக்கும் சரி அடுத்த வெளிநாட்டுக்கார் வருவாரானே அவர் உங்களுக்கு காசு தருவாரான்னு சொல்லி போட்டு அப்படியே அதே எதிர்பார்த்து கொண்டு இருப்பினோம். அவையில் அதை அந்த காசை வச்சு முன்னேறுவோமோ அப்படின்ற எந்த இதுவுமே நினைக்க மாட்டோம். அது அவன் நடத்தையிலையும் அவன் கதைக்கிற விதங்களை பார்க்க தெரியும். எங்கே வேணாலும் தம்பி எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி கேட்பினோம். அப்போ நான் சொல்கிறது கையாளுறது தானே, நான் தொழில் முயற்சி செய்ததானே, இல்லை எனக்கு இயலாது கஷ்டம்னு சொல்லி சொல்லிடலாம். அப்போ நினச்சிப்பாங்க ஒரு ஏழாடி உண்மையிலே நீங்கள் சில இடங்களை பார்த்துப்பாங்க, கை இயலாதாக்கள், கால் இல்லாதாக்கள், கண் இல்லாத, கண் பார்வை இல்லாத ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கணும். அதாவது பொருட்கள் விற்கிறதோ தங்களால் முடிஞ்ச வேலைகள் செய்து கொண்டு இருக்கணும். ஆனால் கை கால் இருந்தும் ஏன் நீங்கள் வேலையை போகாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி தெரியலை, என்ன பஞ்சியாக இருக்குமோ என்னன்னு சொல்ல தெரியலை. ஏன்னா இது நடந்து கொண்டு இருக்கு. எத்தனை பேர் எனக்கே கால் பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு தொழில் வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்களுக்கு நான் உண்மையாகவே நான் உதவி செய்யணும்னு சொல்லி யோசிக்கிறேன். சில பேர் எடுத்து தம்பி எனக்கு காசை உதவி செய்வீங்கன்னு சொல்லி கேட்பேன். அப்புறம் இல்லை நான் காசை உதவி செய்கிறதில்ல, நம்ம தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி தரலாம்னு சொல்லி சொல்லுவேன். சொல்ல சரி தம்பி, அப்போ காசு தர மாட்டீங்கன்னு சொல்லி கேட்பினா. அப்போ நினச்சி பாருங்க, எங்கே வேண்டிய உதவி இருக்குன்னு பாருங்க. அந்த காசுலேருந்து காசை எப்படி எடுக்கலாம்னு சொல்லி தான் என்னோட கஷ்டம் இருக்க தவிர அதை வச்சு முன்னேறுவோம், கடையை போட்டு பிஸ்னஸ் நடத்துவோம், அது அந்த எதுவுமே இல்லை. நீங்கள் பேர் அந்த சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் அதில் கொடுக்க பார்ப்பீங்க. உண்மையிலே நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே அடுத்த ஒன்று முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கணும், சிறுவர் இல்லத்துக்கு கொடுக்கணும்னு யோசிப்பீங்க. நான் அவையில குறை சொல்கிறேன்னு இல்லை. உண்மையிலேயே என்ன சொல்கிறது, எல்லாருமே அந்த வழியில் போய்க்க அந்த ஒரு இடத்துக்கே எல்லா உதவியும் போகுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு முதியோர் இல்லத்துக்கு நான் இந்த வருஷம் கொடுக்குறேன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு ஆள் கேட்க, நீங்கள் அங்கே கொடுக்கலாம் தானேன்னு சொன்னால் அங்கே அடுத்து கொடுக்க போயினேன். அப்போ எல்லா வழியாலும் அந்த முதியோர் இல்லத்துக்கோ அந்த சிறுவர் இல்லத்துக்கு தான் போகுது. போத்தான் வேணும். அது அளவுக்கு மீறி போகிறதால தான் பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய பிரச்சனை இருக்குது. நிறைய முதியோர் இல்லங்கள் கூட நிறைய பிரச்சனைகள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி காசு கூட வருது, கொஞ்சம் சேர்க்கே கொஞ்சம் காசு வேண்டினேன். இப்போ உதாரணத்துக்கு நான் கொண்டு விட போகிறேன்னு சொன்னால் இவ்வளோ காசு நீங்கள் கட்டணும், மாதம் மாதம் இவ்வளோ காசு கட்டணும்னு சொல்லி போட்டு தான் சில இடங்களில், ஒரு சில இடங்களில் காசு கட்டணம் வேண்டித்தான் சேர்க்கணும். சில இடங்களில் இலவசமாகவும் இருக்குது. முக்கால்வாசி இடங்களில் பார்த்தீங்கன்னா சொன்னால் கட்டணம் செலுத்தி தான் நீங்கள் சேர்க்கணும். அப்போ நீங்கள் அதில் கொண்டு உதவி செய்ய அந்த காசு எங்கே போகுதுன்னு சொல்லி யோசிங்க. எடுத்தோன்னே சரி, நாளைக்கு நான் வெளிநாடு போகணும், போய் கேரட்டை கொடுத்துட்டு போகணும் தெரியல, சரி முதியோர் இல்லத்துக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு போகிறீங்க. கொடுத்துட்டு போனால் அந்த காசுக்கு ரிசிப்ட் தரணும். அதால் என்ன நடக்குது அது யோசிங்க நீங்கள். அதான் நான் இதை கதைக்கணும் யோசிச்சு நான் அந்த அண்ணா என்ன சொன்னார், தம்பி தயவு செய்து ஒரு வீடியோ போடுங்க தம்பி, பார்க்குறார்கள் ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி இந்த என்ன காசு கொடுத்து ஃபேஸ்புக்கில், இது ஃபேஸ்புக்கில் நடந்த விஷயம். இப்படி உங்களை நேரடியாக வாட்ஸ்அப்புக்கு எடுத்து சாக போகிறோம் அதுன்னு சொல்லி கேட்டால் கூட நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான மூலம் விட்டு பாருங்க, வீட்டை போய் உண்மையாக கஷ்டம் தானா, உண்மையாக அப்படி ஆறு ஆள் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு பிறகு உதவி செய்து கொள்ளுங்க. அதை உங்களை சொல்லிக்கொள்கிறேன். சரி, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில். என்னடா தம்பி கோயிலை பற்றி கேட்கப்படுன்னு சொல்லி யோசிக்காங்க. உண்மையே கோயிலை பற்றி எனக்கு நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதை நான் கதைப்போம் வேணாம்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். என்னென்னு சொன்னால் கதைச்சா நீங்கள் நிறைய பேர் கொமெண்ட்ஸை கழுவி ஊற்றுவீங்க, ஒரு சில பேர் சாதகமாகவும் சொல்லுவீங்க, தம்பி நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் சரிதான், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கோயில் வச்சுருக்கேன்னு சொன்னால் என்னென்னா கொஞ்சம் காசு இருக்குது. காசு இருந்தால் நான் என்ன செய்வேன், சரி காசு இருக்குது, கோயிலை கொஞ்சம் வடிவாக்குவோம், கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டுவோம், ஆட்கள் கூட போய் வருவாங்க, பார்க்க நல்லா இருக்கணும்னு சொல்லி போட்டு நான் கொஞ்சம் கோயில் கோபுரம் எல்லாம் இடிச்சு கட்டி பெருசாக கட்டி போட்டு நான் இருக்கிறேன். இருங்க, பக்கத்து கோயில்காரன் என்ன செய்வான், அட இவனு இப்படி பெருசாக கட்டி போட்டான், இப்போ நான் என்ன செய்வேன், இவன் பெருசாக கட்டி போட்டால் அப்போ கூட கோயிலுக்கு ஆட்கள் வராதேன்னு சொல்லி போட்டு நானும் நாலஞ்சு இடத்துல கடனை வண்டி மற்றவர் நாலஞ்சு இடத்துல கடனை வண்டி அவர் கட்டி போட்டு போயிடுவார். அப்போ இதுகளை பார்க்க பார்க்க ஒவ்வொரு கோயிலுக்காரன் போட்டி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால்வாசி கோயில் பார்த்தீங்கன்னா சொன்னால் போட்டிக்கு தான் இயங்கிக் கொண்டே இருக்கிறது தவிர வேறு எந்த நோக்கமுமே இல்லை. அவர் கட்டினோன்னா அது பிடிச்சிக்கணும், அந்த கோயிலுக்காரன் இவ்வளோ திருவிழா செய்தோன்னா இந்த கோயிலுக்காரன் இப்படி பெரிய பெரிய திருவிழாக்கள் செய்யணும். அவன் 1 கிலோமீட்டருக்கு ஸ்பீக்கர் கட்டுறான்னு சொன்னால் இவர் 5 கிலோமீட்டருக்கு ஸ்பீக்கர் கட்டுவார். அப்படி கோயிலுக்குள்ளேயே போட்டி. இப்போ ஒரு விஷயம், இப்போ 1 கிலோமீட்டருக்கு ஸ்பீக்கர் கட்டுறதும் 5 கிலோமீட்டருக்கு ஸ்பீக்கர் கட்டுறதும் காசு யார் கொடுக்குறீங்க? நீங்களாம் பார்க்குற நீங்கள் இப்போ பார்க்குற எல்லாரும் கூட சொல்லல, கோயிலுக்கு நேர்த்தி அதுன்னு சொல்லி கொடுப்பீங்க. அந்த காசு தான் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த செயலாக மாறி நிற்குது. இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய காசை ஒரு இதாக கொடுங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னு சொன்னால், சரி உங்களுக்கு நேர்த்தி இருக்குது, ஒரு காணிக்கை இருக்குன்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யணும்? நீங்கள் போய் பொங்கி படைச்சிட்டு அங்கே நிற்கிறாக்களும் கொடுத்துட்டு பக்கத்தில் அயலவர்கள் ஆக்களும் கொடுத்து போட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வாங்க. அது கடவுள் ஏற்றுக்கொள்வார். அதை விட்டுட்டு கோயிலுக்கு 5 லட்சம் கொடுத்தா கடவுள் இன்னும் கூட செய்வார்னு சொல்லி உங்களை நினைப்பு. கடவுள் இங்கே வாங்க, கடவுளுக்கு சகலதும் தெரியும் என்னென்ன விஷயம் நடக்குது, நாங்கள் என்ன யோசிக்கிறோம்ன்றதை அவர் யோசிப்பார். சரியா? அப்போ இப்போ லஞ்சம் கொடுக்குறது பிள்ளை, லஞ்சம் வேண்டது பிள்ளைன்னு சொல்லி சொல்கிறோம் தானே. அப்போ நீங்கள் கடவுளுக்கு என்ன கொடுக்குறீங்க? காணிக்கைன்னு சொல்லி காசை தான் கொடுக்குறோம். காசு என்ன? லஞ்சம். இப்போ நான் கடவுள் உங்களுக்கு நான் 5 லட்சம் தாரேன், நீங்கள் இந்த வருத்தத்தை சுகமாக்குங்க. நான் கடவுள் உங்களுக்கு 10 லட்சம் தாரேன், இந்த பிரச்சனை தீருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கதை. சரியா? அப்போ நீங்கள் யோசிச்சுக்கணுங்க, நாங்கள் கடவுளுக்கு லஞ்சம் கொடுத்து ஒன்றை கேட்டால் கடவுள் கடைசி மட்டும் செய்ய போகிறது இல்லை. நாங்கள் பிழை செய்தால் கடவுள் தண்டிப்பான்னு சொல்கிறீங்க. நீங்கள் இப்போ காணிக்கைன்னு சொல்லி கொடுக்குறது பிழை தான். ஒரு பூவை கொண்டு கொடுங்க, இல்லாட்டி ஏதாவது பொங்கல் செய்து படைச்சிட்டு வாங்க மன ஆறுதலுக்கு. மன ஆறுதலுக்கான தான் கோயில் உருவானதை தவிர உங்களோட மனதை ஆறுதல் குழப்புறதுக்கான இல்லை. அதாவது நீங்கள் கோயிலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி போட்டால் அதுக்கு கடன் வேண்டி கொடுப்பீங்க. அப்படி அப்படி விஷயங்கள் நிறைய விஷயங்கள். இப்போ நான் சில விஷயங்கள் யோசிச்சிருக்கேன். இப்போ ஆரம்ப காலத்துல எல்லாம் கடவுளை கண்ணால் கண்டேன்னு சொல்லி சொல்லுவீங்க. சரியா? இப்போ ஏன் ஒருத்தருமே காண்றேல. அப்போ முதலெல்லாம் ஆரம்ப காலத்தில் சின்ன கோயிலாக இருக்கும், நிறைய மக்கள் போவினோம். இப்போ கோயில் பெருசு பெருசாக ஒரு முடக்கம் விழுந்தா கோயிலுக்கு முன்னாலும் விழுவோம். அப்படி தான் நிறைய கோயில் இருக்குங்க. ஆனால் ஆட்களே இல்லை. பெரிய பெரிய கோயிலை கட்டி போட்டு சும்மா கிடக்குது. இப்போ நீங்கள் சொல்ல சில பேர் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பெருமைக்காண்டி கோயிலில் அந்த கல்வெட்டில் பேர் இருக்கணுன்றதுக்காண்டி கோயில் கோபுரம் கட்டுறதுக்கு நான் உங்களுக்கு காசு தரேன், அந்த அதில் கல்வெட்டில் கொஞ்சம் பெருசாக போட்டு விடுங்க அப்படி கேட்குறாங்க இருக்கிறேன். அப்படியே என்ன சொல்கிறது, மக்கள் கொஞ்சம் யோசிக்காமைக்கு தங்களோட காசை என்ன செய்யணும்னு தெரியாமைக்கு நிறைய விஷயங்கள் செய்து கொண்டோம். இப்போ நீங்கள் கோயிலுக்கு பக்கத்து வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் சாப்பாட்டுக்கு கஷ்டமாக அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே காசு இல்லாமைக்கு சில குடும்பங்கள் இருக்குங்க. கோயில் பக்கத்து ஒரே வேலியாக இருந்தாலும் சில அப்படி இருக்குங்க. அப்போ அதுகளுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக காசாக கொடுத்து உதவி செய்யாங்க, ஏதோ வாழ்வார உதவி, மிஷினை பண்ணி கொடுக்குறதோ, ஆடு பண்ணி கொடுக்குறதோ, மாடு பண்ணி கொடுக்குறதோ, அப்படி ஒரு உதவி செய்தீங்கன்னு சொன்னால் அதுகள் உங்களை கடவுளாக பார்க்குங்க. நீங்கள் கடவுள்கிட்ட போக தேவையில்லை. அதுகள் வழிபடைக்க, அதுகள் உங்களை ஆசீர்வதிக்க, அதுகள் நன்றி சொல்லிக்க, நீங்கள் அதுகளுக்கு கடவுளை தெரிவிங்க, உங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுட்டு கோயிலுக்கு போய் 5 லட்சத்தை கொடுக்குறாரு. அந்த 5 லட்சம் எங்கே போக நினைக்கிறீங்க? அந்த ஸ்பீக்கர் கட்டுவாங்க 10 கிலோமீட்டருக்கெல்லாம் அப்படி தான் அவ்வளோ சவுண்ட். மற்றது இந்த கோயிலில் கோபுரம் கட்டி போட்டு பெரிய ஒரு மணி ஒன்றை பூட்டி விடுறாரு, எலக்ட்ரிக் மணி. காது கிளியும் ஒவ்வொரு மத்திய அதுக்கு அடிச்சு கொண்டே இருக்கும். கடுப்பாகும் உண்மையாக. சில சில இடங்களில் கடுப்பாகும். பக்கத்து வீட்டுக்கார நிலைமை யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்களை ஈஸிக்கு இந்த ஒரு ஆள் போய் ஒரு ஒரு மத்திய அடிச்சுட்டு வாங்க கோயிலில், அது பரவாயில்லை. அதை விட்டுட்டு மணியை போட்டு அது அடி அடின்னு அடிக்கும். 12 மணிக்கு அடிக்கும், 1 மணிக்கு அடிக்கும். ஒருத்தர் நிம்மதியாக நித்திரோட வழி இல்லாத வழி அடிக்கும். அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. உண்மையாக அதான் செய்வோம். நான் அப்படி அதான் செய்வேன். என்ன சொல்லுங்க, சத்தியமாக என்ன சொல்கிறது, ஒரு தேவையற்ற விஷயம் உண்டு. அதிகாலை 4 மணிக்கு மணி அடிக்கிறது வேறு விஷயம். மக்கள் எழும்புவினம், வேலைக்கு போகிறாங்க எழும்புவினம்.
எழும்புறதுக்கு அடிக்கிறது அந்த காலத்தில் அது இருந்தது, அது நல்ல விஷயம் உண்மையாக. அதை விட்டுட்டு இப்போ ஒரு மாதிரி அடிச்சு என்ன பெரிய யோசனை உங்களுக்கு? மணி எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. இப்போ ஃபோன் இல்லாத கலையே இல்லை. சின்ன ஃபோனோ ஸ்மார்ட் ஃபோனோ என்ன ஃபோனுண்டாலும் கையிலே இருக்கும், அதில் நேரம் பார்க்கலாம். மணிக்கூடு இருக்கும், நேரம் பார்க்கலாம். இந்த கோயில் மணியை அடிச்சு அடித்து கண்டுபிடிச்சு தான் மணி பார்க்க போகணுன்ற அவசியம் இருக்கும் இல்லை. அப்போ தேவையில்லா காசு, அந்த தேவையில்லா காசு எங்கேருந்து போகுது? உங்கள்கிட்ட இருந்து தான். அப்போ நீங்கள் கோயிலுக்கு கொடுக்க ஒரு விஷயத்தை யோசிங்க, உண்டியலில் போடுற காசு எங்கே போகுது? அந்த உண்டியலில் போடுற காசை நீங்கள் வச்சு கோயிலுக்கு வழியாக வந்து பாருங்க. சில பேர் தர்மம் கேட்டுக்கொண்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. அவைகளுக்கும் நம்ம கொடுக்கக்கூடாதான். சில பேர் கை கால் இருந்தும் தர்மம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கணும். சில பேர் அண்ணா உங்களுக்கு வேலையை எடுத்து தரட்டோம்னாக்கா ஏழாது என்ன ஏழாது என்னாலேன்னு சொல்லி போட்டு பின்னே பார்த்தீங்கன்னா வெத்திலையும் சப்பி கொண்டு குடிச்சு கொண்டு திருவினோம் சீரட்டும் பற்றி கொண்டு. அப்போ அதுகளுக்கு ஏழும் இதுகளுக்கு இயலாது. அப்போ யோசிச்சுப்பாங்க யார் யார் என்ன நிலைமையில் இருக்கணும்னு சொல்லி பார்த்து உதவி செய்து கொள்ளுங்க. கோயிலை பற்றி நிறைய ஆதங்கங்கள், நிறைய கருத்துக்கள் இருக்குது. மற்றது என்ன சில சில கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும் திருவிழா காலங்களில் அந்த கோயிலை சுற்றி வருவீங்க தானே, சாமி சுற்றி வரைக்கும் சில அந்த வழி வீதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டாக இருக்கும், பெரிய ரோட்டுகளாக இருக்கும். அப்போ அந்த கனசனம் போய் சுற்றி வரைக்கும் சாமியை சுற்றி வரைக்கும் ரோட்டை மறைச்சு தான் விடணும், அது பிரச்சனை இல்லை, அது ஓகே. இது கோயிலை சுற்றி வரைக்க சாமி தூக்கின 4 பேர், மூலம் அடிக்கிறாள், ஐயர் ஒரு ஆள், நாதஸ்வரம் ஆள், ஒரு 8 பேர் 10 பேர்னு வைங்க. 10 பேரும் கரையால் போய் சுற்றிக்கணும் வந்துடலாம் கோயில். இது அப்படி இல்லை, 10 பேர் நின்றாலும் ரோட்டை மாறி நீ அங்கே மாறி மறைச்சி பெரிய பந்தா காட்டி தான் கோயிலை சுற்றி நிறையணும் சாமியை. அப்போ சுற்றி அதில் எத்தனை ஆம்புலன்ஸ் நிற்குது, பின்னுக்கு எத்தனை பஸ்ஸுகள் நிற்குது. இப்போ ஒரு வேலை முடிஞ்சு போகிறார்கள் வீட்டை போய் நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி அதில் ஒரு காமத்தியாக நிற்கணும், பஸ் காமத்தியாக பிந்து ஒரு அவசர தேவைக்கு போகிறார்கள் அதில் நின்று தான் போகணும், போகவும் இல்லை. சில பேர் சில கோயில் அப்படி இல்லை, சில பேர் மறைஞ்சு இங்கே போங்க போங்கன்னு விடுவாங்க. சில பேர் அப்படி இல்லை, தாங்கள் மேலே அடிச்சு முடியும் மட்டும் அதில் நிப்பாட்டி வச்சிருக்கணும். அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கதைச்சா சில நேரம் என்ன பேசுவாங்க, தம்பி ஏன் தேவையில்லாத கதைக்கிற, உனக்கு என்ன கடுப்பு கோயில்ல கடுப்பு எனக்கு அப்படி ஒன்றுமே இல்லை. சில சில விஷயங்கள் இதை தவிர்க்கலாம், இது ஏன் இருக்குது, தேவையில்லை, சம்மந்தம் இல்லாத ஒன்றுன்னு சொல்லி யோசிப்பேன். கோயிலுக்கு நீங்கள் தட்சணை 5 லட்சம் 10 லட்சம் கொடுப்பீங்க, நானே தயவு செய்து கொடுக்க வேண்டிய காசில் கொடுக்குற இடங்களில் விடுங்க. இப்போ நீங்கள் அந்த கோயிலுக்கு கொடுக்குற காசை எங்கேயோ ஒரு இடத்துல கை கால் இல்லாமைக்கோ மற்றது கண் பார்வை இல்லாமைக்கோ ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்வோம்னு சொல்லி யோசிப்பேன் தானே, அவையிலே கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுகள் முன்னேறி போகுங்கள். முன்னேறி போட்டு உங்களுக்கும் அதில் ஆசீர்வதிக்குங்கள். இவைன்ற உதவியால் தான் நாங்கள் இப்படி இந்த நிலைமையில் இருக்கோம்னு சொல்லி அது உங்களை பெருமையாக சொல்லுங்கள். அப்போ அதுகளுக்கு நீங்கள் கடவுள், நீங்கள் கடவுள்கிட்ட வழிபடணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அதால் கொஞ்சம் நாளும் யோசித்து நடந்து கொள்ளுங்க. மற்றது கோயில் ரெண்டு வரைக்கும் இன்னொரு விஷயத்தையும் காய்ச்சிட்டு போகிறேன். அதாவது ஜோசியம் குறிப்பு பார்க்குறா அது இது பார்க்குறேன்னு சொல்லி நாங்கள் இருக்குதானே, தம்பி கனகத்தான் கதைக்கிறா போல நீன்னு சொல்லி கேட்குறையில என்ன சொன்னால் எல்லாரையும் சொல்லல, நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட ஆட்களை வச்சு தான் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது நிறைய இடங்கள்ல இது நடக்குது. இப்போ ஒரு நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்துட்டேன், இப்போ நான் பிறந்துட்டேன்னு சொன்னால் எந்த வாழ்க்கையை நான் தான் தீர்மானிக்கணும், எந்த வாழ்க்கையை அடுத்தவன் தீர்மானிக்கக்கூடாது. நான் அவனுக்காண்டி நான் வாழலை, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துட்டு போதான் இந்த வாழ்க்கை இருக்குது. இப்போ கடவுள் உங்களை படைச்சிட்டார், ஏன் நீங்கள் அடுத்த மாதிரி வாழணும்னு யோசிக்கிறீங்க? இல்லாட்டி ஏன் அடுத்த சொல்கிறத கேட்டு வாழணும்னு சொல்லி யோசிக்கிறீங்க? எந்த வாழ்க்கை நான் பிடிச்ச மாதிரி பிடிச்ச விஷயங்களை செய்து நான் பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு ஜோசியர்கிட்ட போனேன், ஐயா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையில் கொஞ்ச நாளாக பிரச்சனை பிரச்சனையாக இருக்குன்னா அவர் கேட்பார், உங்களுக்கு போன மாதம் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால், ஓ வாழ்க்கையை பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன், அதுக்கு உங்களுக்கு போன மாதம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி கேட்பினோம். அப்படித்தான் இதான் விஷயம் நடக்கிற விஷயங்கள் கேட்பினோம். உங்களுக்கு போன மாதம் நீங்கள் சந்தோஷமாக இருந்த நீங்கள் இந்த மாதம் தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைன்னு சொன்னால், ஒவ்வொரு மாதத்துலேயும் கட்டாயம் ஒரு சந்தோஷம் வரும், ஒரு கவலையான விஷயம் வரும். அதால் அதை நீங்கள் ஐயோ ஜோசியர் நான் நினைக்கிறதை நான் சொல்கிறேன், எனக்கு நடந்ததெல்லாம் சொல்கிறார், இவர் பெரிய ஆள் தான், அப்போ ஜோசி ஐயா குறிப்பாக பார்த்து சொல்கிறீங்களேன்னு சொல்லி குறிப்பாக கொடுப்பார். குறிப்பாக பார்க்குறது 500 ரூபா. நீங்கள் கஷ்டம் வந்து கஷ்டம் தீரணும், நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் ஜோசியர்கிட்ட போகிறீங்க. அது குறிப்பாக பார்க்குறது 500 ரூபா. அந்த 500 ரூபாய்க்கு வடிவை சாப்பிட்டாலே உங்களோட கஷ்டம் கொஞ்சம் போயிடும். அது முக்கியமான விஷயம். அதாவது இப்போ நான் ஒரு பணக்காரன் வைங்க, நான் இப்போ எனக்கு மன நிம்மதியே இல்லை, அப்போ நான் ஜோசியர்கிட்ட போகிறேன். ஜோசியர்கிட்ட போய் அவர் சொல்கிறார், உங்களோட வீட்டு அந்த நில வாசல் இருக்குது தானே, அந்த வாசல் அது புல, அது வாஸ்து சாஸ்திரப்படி அங்கே வரக்கூடாது, அது அங்கால வரணும். அதை இடித்து அதை மறைச்சி கட்டி போட்டு நீங்கள் வாசல் கதவை கொண்டு அங்கால வைங்கன்னு சொல்லி சொல்லுவார். சொல்லுவான், ஜோசியர் ஐயா சொல்லிட்டு அப்போ நடக்கும் தானேன்னு சொல்லி போட்டு நானும் கிடக்கிற காசில் பணக்காரன் தானே, நான் கொஞ்சம் காசு தானே எல்லாம் மாற்றி வச்சு போட்டு நான் போய் சேர்ந்துடுவேன். அதே ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஆள், ஏழை ஒரு ஆள், சரி மன ஆறுதலுக்கான ஜோசி எங்கே போகணும்னு சொல்லி போகிறார். போய்க்க அவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அவர் சொல்லுவார், நீங்கள் இந்த வாஸ்துப்பில் நீங்கள் இந்த கதவை இடித்து அங்கால மாற்றி கட்டி விடுங்கன்னு சொல்லி சொல்லிவிடுறார். சரி ஜோசியர் ஐயா சொல்லி போட்டார், இது அப்படி செய்வோம், செய்தால் தான் நல்லது நடக்கும்னு சொல்லி போட்டு கஷ்டப்பட்டார் ஆள். அவன்கிட்ட காசு இருக்காது, அவன் என்ன செய்வான், நாளை வட்டி காசு வண்டியோ இல்லாட்டி பேங்கில் லோன் எடுத்தோ அட தெரிஞ்சாக்கிட்ட கடனா வண்டியோ அவன் அதை கட்டி போட்டு இருப்பான். இருக்க அவனுக்கு அதுவும் பிரச்சனை போகாது. ஏன்னு சொன்னால் அது இன்னும் இருக்குது. அதில் கேட்க சொல்லுங்கள், ஒரு வீட்டை கட்டி இப்போ எங்கே இருக்கிற வீடு ஒரு மாதிரி இருக்கும், அங்கால பக்கம் போனால் கொழும்பு பக்கம் போனால் அது ஒரு வீடு ஒரு மாதிரி இருக்கும், வெளிநாட்டு போனால் அது ஒரு வீடு ஒரு மாதிரி இருக்கும். வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறது அது ஓகே, கொஞ்சம் ஒத்துக்கொள்கிறேன் நான். ஆனால் அதுக்காண்டி இல்லாத ஒருத்தனை இதை செய்யாத செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாதானே. அப்படி நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு நடக்கிறது நானே பார்த்துருக்கேன், ஒரு சில இடங்களில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் தேவையில்லை. ஜோசியம் உண்மையை பொய்யோ அதுக்கு நான் வரையில்லை. அதை நான் என்னை பொறுத்தவரை நான் அதை நம்ப மாட்டேன். என்ன சொன்னால், நான் பிறந்துட்டேன், எந்த வாழ்க்கையை நான் தீர்மானிக்கிறேன், எந்த வாழ்க்கையை அடுத்தவன் தீர்மானித்து அவனுக்கு ஏற்ற மாதிரி நான் வாழ போகிறேன்னு சொன்னால் எனக்கு என்னத்துக்கு இந்த வாழ்க்கை? அப்போ நான் இதை நம்ப போகிறது இல்லை. சில இடங்களை நம்ப வேண்டிய கட்டாயம்னு சொன்னால் நம்பித்தான் ஆகணும், அது வேறு விஷயம், சரியா? அப்போ இப்படி இருக்கீங்க, நீங்கள் போய் காசை கொடுத்து வீணா ஏமாறுறது அது எல்லாமே எனக்கு யோசிப்பேன், ஏன்டா அது இப்படி போய் ஜோசியர்கிட்ட இப்படி லைனில் நிற்குது, அப்படி என்ன சொல்லுவார் அவர்? போனால் அவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு நடந்த மாதிரியே உண்மையான விஷயங்கள் மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த பொதுவான விஷயங்கள் சொல்லிக்க கட்டாயம் நடக்கும் தான். இப்போ உங்களுக்கு ஒரு வருத்தம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் வெளியில் சொல்ல கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக வருத்தம் உங்களுக்கு வருத்தம் தானே. ஒரு மனுஷராக பிறந்தா வருத்தம் வரத்தான் செய்யும். அதை விட்டுட்டு வருத்தம் ஒன்று உங்களுக்கு இருக்குத்தான், ஆனால் அதை நீங்கள் சுகப்படுத்தணும்னு சொன்னால் நீங்கள் செவ்வாய் மல்லியும் பூ வச்சு கும்பிடுங்க கடவுளுக்கு, ஓகே, அது கும்பிட்றோம். இப்போ நாங்கள் மனசார கும்பிடணும் கடவுளை. ஜோசியர் சொல்லி போடணும், ஜோசியர் சொன்ன பயத்தில் கும்பிட்டுட்டு கடவுள்கிட்ட போய் கடவுள் பயத்தில் கும்பிட்டுட்டு என்ன வரப்போகுது, ஒன்றும் வரப்போகுது. கடவுளை நாங்கள் மனசார கும்பிட்டு தான் கடவுளை மனசார எங்களுக்கு எதாவது செய்வேன். அதை விட்டுட்டு ஐயோ கணக்கு கேட்கணும் ஏண்டா எனக்கு சில சில ஆதங்கங்கள் இருக்குது. என்னடா மக்கள் இப்படி இருக்கணுமே, ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. எல்லாருமே இல்லை, ஒரு சில ஆட்கள் முட்டாள்தனமாக இருக்குது. அப்படி என்ன போய் செய்யுது? அது என்ன செவ்வாய் வெள்ளி வாங்கும் வரைக்க அதுக்கு 100 100 ரூபா வேண்டுக்கணும், 100 ரூபாய் 500 ரூபாய் 1000 ரூபாய். ஏண்டா அவருக்கும் வியாபாரம் வரத்தானே வேணும் ஜோசியருக்கும். இப்போ என்ன சொல்கிறது, இப்போ அவருக்கும் ஒரு ஆட்கள் வராடி அவருக்கும் வியாபாரம் போயிடும். இப்போ அவன்கிட்ட சொல்லுவார், தேங்காய் கொண்டு வாங்கும், இந்த பரிகாரம் செய்வோம் அந்த பரிகாரம் செய்வோம்னு சொல்லிட்டு அதுக்கு பரிகாரம் செய்கிறதுக்கு ஒரு காசு, அதுக்கு தேவையான சாமானுக்கு ஒரு காசு. அந்த காசெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னு சொன்னால் வடிவை சாப்பிட்டுட்டு 3 நேரம் வடிவை சாப்பிட்டு பேச இருக்கலாம். நீங்கள் அதுக்கு செய்யணும் இதுக்கு செய்யணும் அதுக்கு ஓடுபடுத்துறது உங்களுக்கு ப்ரெஷராக இருக்கும். அந்த ப்ரெஷரோட சொல்கிற எதை கேட்டாலும் தலையாடி போட்டு வந்துடுவீங்க. அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி தான் கிட்டத்தட்ட. இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள் நடக்குது. பட் பார்க்குறவங்களுக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கும். இது இப்படி தான் ஜோசியம் வேண்டாம், இப்படி தான் கோயில் ரெண்டா இதை திருத்தலாம், இதை செய்யக்கூடாது, இதை செய்யலாம் கோயிலில், அப்படி நிறைய கருத்துக்கள் இருக்கும். அண்மையில் ஒரு அண்ணா எனக்கு கால் பண்ணியிருந்தார். அதாவது கோயில்களில் நாங்கள் ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று வைக்கிறோம், அங்கே நீங்கள் பேனையா அர்ச்சனை தட்டு தானே, அர்ச்சனை தட்டில் நீங்கள் பழங்கள் பூக்கள் கொண்டு போவீங்க தானே, அதுக்கு பதிலாக ஒரு கொப்பியை கொண்டு வச்சு அர்ச்சனை செய்து போட்டு அந்த கொப்பியை அப்படி நீங்கள் எங்கிட்ட தந்துட்டு போனீங்கன்னு சொன்னால் நாங்கள் கஷ்டப்பட்ட பாடசாலையில் கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கு அந்த கொப்பியை பேனைகளை நீங்கள் என்ன விரும்புகிறீங்களா அதில் கொண்டு நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருந்தார். அது நம்ம நல்ல வரவேற்கத்தக்க விஷயம் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் போகிறேன் கோயிலுக்கு போய் பழங்களை வேண்டி அர்ச்சனை செய்கிறேன், அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த பழங்களை சாப்பிட்டு போகிறேன், காசெல்லாம் கொடுத்துட்டு போகிறேன். அதே இந்த கொடுக்குற காசுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 2 கொப்பியை வேண்டி அதில் வச்சுட்டு அர்ச்சனை செய்த முடிய இந்த கோயில் ஐயரட்டியோ இல்லாட்டி அதுக்குன்னு ஒரு இதை ஒன்று ஒதுக்கி அங்கே கொடுத்துட்டு போனால் அவையில் அந்த கோயிலை இல்லை, அவையில் அந்த புத்தகங்களை கொப்பியில் இல்லாத ஒரு ஆளை கொடுக்க போயிடும். கொடுக்க என்ன நடக்கும், அந்த படிக்கிற மாணவர்களுக்கும் ஒரு வழியால் பேனையோ பென்சிலோ கொப்பியோ அது போய்க்கொண்டு இருக்க போது நீங்கள் கோயிலில் உங்களுக்கும் அர்ச்சனை செய்ததாக ஒரு சந்தோஷம் இருக்க போகுது. அப்படி இந்த அண்ணா எனக்கு அந்த ஐடியா சொல்லியிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், அண்ணா இது நல்ல விஷயம்னா செய்யுங்கன்னு சொல்லி சொன்னான். நான் அப்படி சப்போர்ட்டை தாரேன்னு சொல்லி அப்படி இந்த கோயில்களில் வித்தியாசமான இதுகளுக்கு ஐடியாக்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும் நாங்கள் கட்டாயம். அது நல்ல விஷயம். அதை விட்டுட்டு தேவையில்லாம அதை செய்ய இதை செய்கிறேன்னு சொல்லி கோயிலுக்கு நான் அந்த கூட வந்துட்டான் இந்த கூட வந்துட்டான்னு சொல்லி உண்மையாக கடவுளை நீங்கள் வழிபட்ட மனசார வழிபட்டாலே உங்களுக்கு முழு சந்தோஷமும் முழு இதுவும் கிடைக்கும். அதை விட்டுட்டு அவர் அப்படி சொல்கிறார் இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி போட்டு நீங்கள் அது செய்கிறதால உங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது. உங்களை நான் கணக்கு அலட்டி இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த சில சில விஷயங்களை தொட்டாலே எனக்கு அதை கதைச்சு முடிச்சு கொண்டு போகணும் மாதிரி கிடக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு நிறைய கருத்துக்கள் இருக்குது. என்ன சில கதைச்சா சில இடத்துல பூமர்னு சொல்லுவீங்க, சில இடங்கள்ல என்ன தம்பி இப்படி கதைக்கிற, இதெல்லாம் கூட உனக்கு கடவுளை இப்படி கதைக்கிற, இதெல்லாம் கூடாது உனக்குன்னு சொல்லி. நான் கடவுளை இப்படி கதைக்கிறேன்.